வணக்கம் மக்களே, welcome back to our channel. இந்த வீடியோவில் ஒரு வெறித்தனமான CS ranked match game play தான் பார்க்க போகிறீங்க. பாருங்க, ஒருத்தன் பப்பர் பேண்ட் வந்தான், 1 ஹெச்பியில் விட்டான், கிருட்டு கிருட்டு போட்டு ரைட் அண்ட் கேரக்டர் CS ranked மேட்ச்சில் ஒரு வெறித்தனமாக ப்ளே பண்ணது. இங்கே பாரு, ரைட் அண்ட் கேரக்டர் போட்டு அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் அடிச்சான். கீழே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் நல்ல டேமேஜ் கொடுத்தான். இவனை பாருங்க, குளோவால் போட்டு கவர் எடுக்கான். கவர் எடுத்தால் மட்டும் விட்டுருவான. ஏகேல வச்சு நல்ல டேமேஜ் ஏற்கனவே கொடுத்தேன். கிரேனேட் எடுத்தேன். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிருட்டு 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 அடிச்சு முடிச்சுட்டான். அந்த ரவுண்ட் ஓரளவுக்கு வெறிய அடிச்சேன். இங்க பாருங்க, அவனுக்கு அடிச்ச வச்சான் பாருங்க, மண்டையிலே வச்சேன். சோனியா போட்டு டிமிட்ரியை போட்டான். நல்ல வேலை கிருட்டு கிருட்டுன்னு பார்த்தேன். அடியை பாருங்க, என்னடா ஓசிக்கலன்னா இப்படி அடிக்கலாம்டா ஓசிக்கல், யாரா நீங்க நார பயங்களா இருக்கீங்க அப்படின்னு பாருங்க. வந்து பாருங்க, லேகாய் லேகாய் போகுது. அடிப்பான் ஒருத்தவனுக்கு ஒரு மண்டையில வெப்பம் பாருங்க, ஒரு வை புளிச்சன்னு பார்த்தீங்கன்னா வெறித்தனம் பார்த்தீங்கன்னா எடுத்து எடுத்து டபுள் கில் அடிச்சு, என்னது ரெண்டு அடி அடிச்சேன் படத்தில், மூணாவது அடி, ரெண்டு அடியில் பார்த்தீங்கன்னா பொட்டி போட எனிமியை. பெஸ்ட் இல்லாட்டி டபுள் பேரல் can skin ஏதோ இல்லை, ரெண்டு அடி தான். இங்கே பாரு, ரைட்டன் கேரக்டர் போட்டு வந்து மாட்டிட்டான். வச்சு புளிச்சன்னு ஒரு ஜம்பிங் தான் போட்டு, ஐயோ வெறித்தனமான ஹெட் ஷாட். ஜம்ப் பண்ணதுக்கு இப்படி ஹெட் ஷாட்டா? நாங்களாம் அடிக்க தொடங்கினா மண்டையில இவனெல்லாம் நிற்க மாட்டார். ஒரு மீடியா. இப்போ பாருங்க, நேட்டு குக் பண்ணி ஒரு டவுன் எடுக்க எப்படின்னு பாருங்க. போறா போறா போறா, ஐயோ வேற லெவலில் ஒரு டவுனு. அதை இங்கே பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணிருக்காங்க. எவன்டா இதை கொண்டு போட்டது பிளாட்ஃபார்ம். இன்னொரு நேடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதே இடத்துல போட்டுக்கணும். சரி ஓகே, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நேடு இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா நேரில் போட்டு டேமேஜ் எடுப்போம். கிருட்டு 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 பாருங்க டேமேஜ். அவனுக்கு மிடி போகிறான். ஒரு நேரம் போட்டால் நல்ல டேமேஜ், இன்னொருத்தருக்கு நல்ல டேமேஜ். இங்கே டபுள் பேரில் ரெண்டு அடி தான் அடிச்சேன். கிருட்டு கிருட்டு கிருட்டு. இங்கே பாருங்க, இப்படி போகக்கூடாது. ஒரு மனுஷன் டேமேஜ் கொடுத்து இப்படி கடைசியிலும் போகக்கூடாது. அவன் 3 ஜீப் வச்சுதான் மண்டையில வச்சு பிடிச்சான். இங்கே பாருங்க, கிளாக் டவரில் சுற்றி குளால போட்டது ரூம் மேட்ச் மாதிரி கிருட்டு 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 சுற்றி குளால் போட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முதல் போச்சு. ஐயோ வேற லெவல் ஷாட்டு. ஐயோ அதுக்குள்ளே பொட்டி போட்டானு நாரப்பயலுங்க. இங்கே பாருங்க, 3 ஜீப்பு நாங்கெல்லாம் அழுத்த பிடிச்சா அழுத்தி பிடிக்கல. நாங்கெல்லாம் கோல்டு மெடல்ரா லபடி வெறித்தனம் அழுத்துரும். பாட்டு குட்டி வாட்டுக்குட்டி. சரி ஓகே, ஒருத்தனுக்கா அவனுக்கு பார்த்தீங்கன்னா பொழிச்சுன்னு மண்டையில வச்சு முடிச்சிடும். நல்ல நம்மள டேமேஜ் ஆறவன் என்ன நல்ல டேமேஜ் எல்லாம் ஒரு சாயெல்லாம் அடி உள்ளது கைஸ். ஓடு ஓடு ஓடு. நாங்களே நேடிலே பார்த்தீங்கன்னா குக் பண்ணி வெறித்தனம் உங்களுக்கு சோழி முடிப்போம்டா. நாங்களே நேடிலே வேற லெவல் பண்ணுவோம். அந்த ஒரு ட்ரிபிள் கில் அடிச்சு ஒரு மேட்ச் அடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது ரெக்கார்ட் பண்ணக்குள்ள நான் வந்து கிராண்ட் மாஸ்டர் எலைட் மாஸ்டர் போயிட்டேன். மொபைலில் ஜாலியாக சும்மா கல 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 ப்ளே பண்ணுறதுல ஈர்னு ரெண்டு டவுன் வச்சுட்டு எடுத்துக்கிட்டு பாருங்க.
ஓசி கில் எடுக்கிறது எப்படி, இந்த ஒரு ட்ரிபிள் கில் அடிச்சிருக்கலாம், கொஞ்சம் மிஸ் ஆகி இது மாரி போட்டு இருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஓசி கில் எடுக்கலாம். நம்மளை ரிவ்யூ பண்ணாமல் டீம்மேட் பாருங்க, இப்போ வந்து என்ன அட்டூழியம் பண்ணுவாங்க அப்படின்னு பாருங்க. அது எந்த கில் தான் என்னைய கொஞ்சம் ரிவ்யூ பண்ணி விடுங்கடா. அடே நான் அரப்பையில் டி ரிவ்யூ பண்ணுறேன். இங்கே பாருங்க எங்கேயோ போகிறேன். நான் டபுள் கில் அடிச்சு வச்சிருக்கேன், 2 கில் அடிச்சு நம்மளை ரிவ்யூ பண்ணாமல் பக்கத்தில் இருக்க நாதாரி பையில ரிவ்யூ பண்ண போகிறான். இதான்டா ரேண்டம் பிளேயரோட வாரில் அப்பாடா ஒரு வழியாக ரிவ்யூ பண்ணிட்டேன். உனக்கு பார்த்தீங்கன்னா பாயாசத்தை போட வேண்டியதுதான். இப்போ பாருங்க எப்படி ஓசி கில் எடுக்கிற அப்படின்னு சொல்ல, இப்படி ரைடன் கேரக்டர் கிருட்டு அப்படின்னு போட்டுட்டீங்கன்னா நம்ம டீம் மட்டும் போய் எல்லாரும் டேமேஜ் கொடுப்பாங்க, நைஸாக நமக்கு ஓசி கில் வந்துடும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஓசி கில் அடிக்கிறதுலாம் வேறு லெவல். இங்கே பாருங்க டபுள் பேரல் வெறித்தனமாக அடிக்க மாலை போடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறித்தனம் அவனையும் போட்ட எடுத்துக்கிட்ட பாருங்க. நான் கீழே ஃபர்ஸ்ட் கில் அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அழுத்தம் மிஸ் ஆகிட்டு நம்ம டீம் எடுத்தேன். இருந்தாலும் இங்கே மேலே ஒருத்தனை காப்பாற்றிருக்கலாம், நான் இருட்டுன்னு போய் பார்த்தீங்கன்னா காப்பாற்றிருக்கலாம், நான் மிஸ் பண்ணிட்டேன். காப்பாற்றி வெறித்தனமாக எடுத்துருக்கலாம். இங்கே இந்த இடத்துல நல்லா கவர் எடுத்து வந்தேன். சரி ஓகே டபுள் பேரல் அடிச்சு மிஸ் ஆகிட்டு மேக்ல அடிச்சு அடிச்சேன், அதுவும் மிஸ் ஆகிட்டு டெசர்ட்டை மாற்றி போட்டோம் பாருங்க. விதி கொண்ட வேங்கை சினம் கொண்ட சிங்கம் கம்மா கேட்டா அப்படின்னு மைக் கிடந்தது. இங்க பாருங்க அதிகம் பொழிச்சு பொழிச்சு இன்னொரு கேம்லாம் அடிச்சேன். டிமிட்டியை போட்டு எழும்புறான். ஏன்டா இந்த டிமிட்டியை கண்டுபிடிச்சது? நான் எனக்கு கேம் பிளேயர் இல்லையாடா. ஒரு 1v4 டிமிட்டியை போட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தன் டவுன் ஆகி கிடந்தான். அந்த பண்ணி பயலும் எழுப்பிட்டான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அடி அடிச்சிருந்தா சரி, அவன் மெடி போட்டான். இங்கே பாருங்க நானே பார்த்தீங்கன்னா உடச்சி கொடுத்தேன். இந்த இடத்துல என்ன செய்யற அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியல. இருந்தாலும் தரப்போற தரப்போறான்னு 3 சிப்பு வெறித்தனம் அடிக்குது கேஸ். வெறித்தனம் பார்த்தீங்கன்னா 3 சிப்பு அடிக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி ஃபினிஷ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு பாருங்க. ஒரு வெறித்தனமான கேம்ல ஒரு டவுனை வச்சுட்டோம், ஒரு டவுனை வச்சுட்டு முன்னால் பார்த்தா இப்படிக்கிட்ட பின் சைட்டால இன்னொருத்தன் வருவான். பின்னால் இருந்தாலும் வந்து அடிக்க பார்க்குற லபுட்டே கபால் மோக்கோ இருக்கு. நம்ம டீம் ஒருத்தன் வச்சிருக்காங்க. குளோவால் விட்டு அடிப்பான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் இருக்கு. குளோவால் விட்டு அடிப்பான்னு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் மூவ்மெண்ட் கொடுத்து குளோவால் விட்டு அடிப்பேன். நமக்கு பார்த்தீங்கன்னா கில்லு லாஸ் இல்லை கைஸ். நம்ம எனிமி நம்ம டீமை டவுன் பண்ணிட்டா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு கில்ல பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்தோம். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நீதி நேர்மை நியாயம் அப்படின்னு விளையாடுற ஒரு டீம் தான். இங்கே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மோக்கோ காட்டு ஒருத்தன் பயங்கரா பின்னால் இருந்து அடிக்க, ஐயோ பின்னால் இருந்து அடிக்க ஒரு குளோவால் போகிறான். என்ன போடு சரியா மட்டும் தானே தம்பி. ஐயோ ட்ரைடனில் ஒருத்த மாதிரி தான் குளோவால் ஹெல்த் ஈஸியாக இருக்குது. அவன் குளோவால் போட்டு மறைச்சிட்டு இருக்கான். போட்டு வெறித்தனமாக ஒரு ஹெட்ஷாட் போடு போடு போடு. ஐயோ ஐயோ நல்லா அடி. அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி டபுள் கில் வெறித்தனமா எல்லாம் ஹெட் ஷாட் தான். ஹெட்ல அடிக்கிறதுல பார்த்தீங்கன்னா நாங்கள் தான்டா ப்ரோ பிளேயர், எங்களை விட்டா ஆள் இல்லடா அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டு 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 அடிச்சு ட்ரிபிள் கில் அடிச்சு இந்த மெச்சூர் வெறித்தனமான போயா போட்டிருப்போம். போயா போகிறதுல நம்மளை அடிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் கேம் பிளே தான். ரெக்கார்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கேம் பிளே பண்ணால் சில டைமில் கட்டிங்கில் கொஞ்சம் வெறுப்பாக வெறுப்பாக கொஞ்சம் வெறுப்பாக. இங்கே இடத்துல பாருங்க டக்குன்னு இதை எடுத்துருவேன்.
போன் ஃபயர் எடுத்தால பார்த்தீங்கன்னா கன் கையில் வரல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கிருட்டு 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 பார்த்தீங்கன்னா அவனே மண்டையில் வச்சு முடிஞ்சுது. ஒருத்தன் டீம்மேட்டை ரிவ்யூ பண்ண, நம்ம டீம்மேட்டை ரிவ்யூ பண்ண என்ன செய்யணும்? இந்த பண்ணி பயப்புல ஒரு மெடியை போட்டால் தானே ஒரு நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, மெடி போனால் போய் ஓப்பனில் போய் தரா அடிக்கிறான். நானும் இந்த இடத்துல ஒரு கில்லுக்கு ஆசைப்பட்டேன். ஐயோ ஒரு கில்லு ஒன்று போட்டுமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கில்லுக்கு ஆசைப்பட்டு அழுத்துவோம் பார்த்தா வெட்டியால் வந்தேன். சரி ஓகே தான் இப்போ தான் போகிறான்னு பெரிய ப்ரோ பிளேயராக இருப்பானு பார்த்தா நான் மட்டும்தான் இருக்கேன். 3 பேர் பார்த்தீங்கன்னா டக்குனு சுற்றுலா 2 பேர் தான் இருக்காங்க. ஒருத்தனை பார்த்தீங்கன்னா அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமால் போடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனை அழுத்தி முடிச்சு இப்படியெல்லாம் போடுறான். இன்னும் ஒரே ஒருத்தன் எங்கே இருக்கானோ தெரியல. அடாடாடா எங்கே இருக்கானோ தெரியல. படுத்த அப்படின்னு போய் ரிவே பண்ணுவோம் நம்ம கிருட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவனையும் ரிவே பண்ணி விட்டு அங்கே ஒருத்தன் நிற்கான். 2 டவுன் இருக்குது. கிருட்டு எங்கே இனிமே என்று தெரியல. 2 டவுனை பார்த்தீங்கன்னா எடுத்துடுவோம் வெறித்தனமா அப்படின்னு இவனையும் பார்த்தீங்கன்னா ரிவே பண்ணிட்டேன். இவனையும் ரிவே பண்ணி அங்கே பார்த்தா அவன் பார்த்தீங்கன்னா செத்தான். ஐயோ ஸோ ஒரு இதை போட்டு இவனை டவுன் ஆக்கிட்டானே. இதெல்லாம் விடுவோன்னா தாம்சனை வச்சு அடிப்பா அடி நாங்கள் எல்லாம் அழுத்தி கூடியில கோல்டு மெடல்ஸ் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்பா. இந்த இடத்துல பாருங்க பேரபிள் வெறி கொண்ட வேங்கையாட்டம் அடிக்குது. வெறிய கவர் எடுத்து அடிக்குது. எனக்கு ஐயோ நானா இது ப்ளே பண்ணுறேன், நான் ப்ரோ பிளேயர் ஆகித்தனேடா மொபைலில் அப்படின்னு மாதிரி இருக்குது. மொபைலில் விளையாண்ட கேம்லேயே நம்ம பிசியில் விளையாடி பார்த்தீங்கன்னா போனாலே ஹேக்கர் வரானு பேனரை போட்டு கிருட்டு கிருட்டுன்னு அடியான எங்கால பார்த்தா ஸ்கைலரை கொண்டு விட்றானே, என்ன இதெல்லாம் பண்ணுறானு, 1 HPக்கெல்லாம் கொண்டு வரானே. இருந்தாலும் பாருங்க ஒரு டவுன் இன்னொரு டவுன் ரெண்டு டவுன் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக வச்சுட்டு இந்த இடத்துல பாருங்க 3வது டவுன் வர வேண்டிய மிஸ் ஆயிடுத்து. 2 கில்லி ஐயோ போடு. இந்த இடத்துல வெறி கொண்ட வேங்க சின்னம் கொண்ட சிங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபியூ ரெட் நம்பர் வச்சு அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 100 ஹெல்த்தை கிருட்டு கிருட்டு என்று குறைஞ்சிட்டாலும் அதுக்குள்ள 2 பேர் நம்ம டீம் மேட்டில் சுற்றுறாரு. இங்காலும் குளோவால போட்டு 2வது டவுன் வச்சுட்டேன். எனிமில பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தன் இருக்கேன். என்ன நானும் கவனிச்சு கொள்ள அந்த பண்ணி பயப்புள்ள பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கிருட்டு கிருட்டு ரிவே பண்ணி விட்டாங்க. ஆட வீதியில் போய் எல்லாரும் ரிவே பண்ணால் நான் என்ன பண்ணுறேன், நான் மட்டும்தான் இருக்கேன். இவனை பார்த்தீங்கன்னா ரிவே பண்ணுவோன்னு பார்த்தா ரிவே பண்ணுவோன்னு தான் இது போட்டேன். இருந்தாலும் டைம் இல்லை ரிவே பண்ணுறதுக்கு. எப்படி எனிமே வந்து அடிச்சுட்டாங்க பாருங்க. இவன் வந்துட்டான். இவனை எப்படி அடிங்க அப்படின்னு பாருங்க. கண்ணை மாற்றி கிருட்டு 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 தாம்சனை வச்சு அடிச்சு 2 டவுன் எடுத்து அதுக்குள்ள 1 HP கொண்டு வந்துட்டானே. மேலே போய் மெடிக்கிட்டு எப்படியா போட மேடாகுமாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறித்தன உனையும் முடிச்சுட்டு அவனுக்கு கீழே எப்படி வந்துடும் நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்ட மெடி சுத்துறது டைம் இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் மெடி சுற்றிருக்கேன். நான் கொஞ்சம் அவனை ரிவே பண்ணி இருக்கலாம், இருந்தாலும் ஒரு ஏஸ் அடிக்கணும்டா, எப்படியா நம்ம மெடியை போட்டு நம்ம தப்பிக்கிறோம்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா போனேன். இருந்தாலும் ஒரு குளால போட்டு நேடு குக் பண்ண நேடு ப்ரீ நேடு இன்னொரு சைடில் குக் பண்ண ஒருத்தன் பார்த்தீங்கன்னா டவுன் ஆகிது. இன்னொருத்தன் நல்ல டேமேஜ் இருந்தாலும் தர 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 தாங்க பார்த்தீங்கன்னா அவனை அழுத்தி முடிச்சு இந்த இடத்துல வெறித்தனமாக ஈஸ் ஒன்று போட்டுரு. இந்த ஈஸ் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருந்திருக்கும். ஐயோ நானாடா ஈஸ் அடிச்சா அப்படின்னு மாதிரி. இது பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பேக் அடடடடடா, அடிக்க அடிக்க அடிக்கடா, என்ன டேமேஜ் கொடுக்காங்க. இப்போன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ப்ரோ பிளேயர் ஆகிட்டானு, வெறித்தனமாக அடிக்காங்க. இங்கே பாருங்க, 3 டவுன் சைடு 3 பேர் செத்துட்டானு. நீ எங்கே நம்ம தனியாக நின்று நேர ஒரு நேரம் குக் பண்ணோம். நேரம் குக் பண்ணி கிருட்ட ரவுண்டுக்கு போட்டால் அது பார்த்தீங்கன்னா பின்னால் விழுந்துது. ஆடா க்ளோவால் போட்டாலும் க்ளோவால் விழுது இல்லை. என்ன கரும்புடா, அவன் டிமிட்டியே போட்டுருக்கான். ஆடா பாவத்து அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் 3க்கு 3 அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக ரோவாக இருந்த மேட்ச். அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா லோஸ்ட் ஆகிடுது. இந்த மேட்சும் மாஸ்டர் அடிக்கிற மேட்ச். என்னடா பெட்டி டோ அப்படின்னு காட்டுது. சரி ஓகே, மாஸ்டர் அடிக்க தானே வேணும் அப்படின்னு இங்கே பார்த்தா இங்கே ஒருத்தனை பார்த்தீங்கன்னா நல்ல டேமேஜ் கொடுத்து இந்த கெப்புக்குள்ளே நான் சார்ஜ் போட போயிட்டேன். உனக்கு சார்ஜ் போடணுமே அப்படின்னு போட்டால் அந்த கெப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா டிமிட்டியை போட்டு கிருட்டு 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 கிருட்டுன்னு ரிவே ஆகிட்டானே அந்த பண்ணி பைப்புல. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமாக இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, சார்ஜ் போட்டு வந்தோடனே ஒரு லேக் இருக்கு, லேக்காக இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு டவுனை வச்சுட்டேன். கிருட்டுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த டவுனுக்கு நல்ல டேமேஜ் கொடுத்தேன். நல்ல டேமேஜ். நான் இங்கே பாருங்க, வெறித்தனமாக டேமேஜ் கொடுத்தேன். பட் இப்போ டீம் ஒரு ஓசிக்கில் எடுத்தேன். இருந்தாலும் ஓகே, அடுத்த கிலோ அடுத்தவனுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல டேமேஜ் ஈஸியாக ஒரு 150 போட்டு கிருட்டு அந்த மேட்சை முடிச்சு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக நாங்கள் மாஸ்டர் அடிச்சிட்டேன். இப்போ நான் இருக்கிற எலைட் மாஸ்டரில் இருக்கேன். எலைட் மாஸ்டர் வெறித்தனமாக இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி பார்த்தீங்கன்னா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். Thanks for வாட்சிங். இனி பார்த்தீங்கன்னா லைவும் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. இனி வார மேட்சில் பார்த்தீங்கன்னா வெறித்தனம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேட்சில் லைவ் போட்டு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இருக்கேன். உங்களோட சப்போர்ட்டை பொறுத்து இனி வார வார வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம். இந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 லைக் வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும், பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு. ஓகே, பை கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Boom boom bye. வரட்டா.